ஏண்டா முட்டா பசங்களா, இந்த சீசனை முடிங்கடா முடிங்கடான்னு நான் எவ்வளவோ கெஞ்சினேன், நான் எவ்வளவோ கதறினேன். எழுபது நாள்ல சீசனை முடிங்கடா, ஓடிடியை நூறு நாள் ஓட்டுங்கடான்னு. நீங்க தான் இல்ல நாங்க தூக்கி நிப்பாட்டிடுவோம், வைல்டு கார்டு விட்டா தூக்கி நிப்பாட்டிடுவோம், அடுத்த கட்டத்துக்கு பாருங்க, நாங்க புதுசு புதுசா டாஸ்க் கொடுத்துவீங்க, கிழிச்சு அறுத்து கேப்பேன் நட்டுருவாங்க அப்படின்லாம் சொன்னீங்க. இன்னைக்கு காலையில இது வரைக்கும் இப்படி ஒரு டாஸ்க் கொடுக்கும் போது பிக் பாஸ் வந்து அப்படி சொன்னதில்லை மக்களே. என்ன சொன்னார் அப்படின்னா, அங்க பாருங்க, அடக்கி வாசிங்க, எல்லாரும் ஓவரா வந்து இது பண்ணாதீங்க, இந்த கண்டென்ட்டே ஒரு சுவாரஸ்யமான கண்டென்ட், நகைச்சுவையான கண்டென்ட், அந்த கண்டென்ட்டை பத்தி நீங்க டிஸ்கஸ் பண்ணா மட்டும் போதும், மக்களுக்கு இது சுவாரஸ்யமா போய் சேர்ந்துரும், நீ ஓவர் டூ எவனும் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? ஒரு மேடம் வந்து தன்னை வந்து அட்வொகேட்டா செலக்ட் பண்ணதுமே கத்துனாங்க பாருங்க ஒரு கத்து ஏ அப்படின்னு. இந்த சீசனையும் முடிச்ச மாதிரி இந்த டாஸ்கையும் முடிக்க போறா அப்படின்னு பிக் பாஸ்க்கு வந்து மனசுலயே நினைச்சிருப்பார் போல் இருக்கு. உடனே வந்து வார்னிங் எல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சாருங்க, பாருங்க ஓவர் டூ பண்ணாதீங்க, ஓவரா பேசாதீங்க, ஓவரா இது பண்ணாதீங்கன்னு. அவர் ரொம்ப பயப்பட்டது காரணம் என்ன தெரியுமா? மேல மேடையில உட்கார்ந்துருக்க ரெண்டு பேர் யாருன்னா, ஒரு ஆள் கானா வினோத், ஒரு ஆள் எஃப்ஜே, கீழே பாரு. இந்த சைடு கேஸ் கொடுத்திருக்க விக்கல்ஸ் விக்ரம், அவருக்கு சபரி, அந்த சைடு கேஸ் வாங்கியிருக்க சுபிக்ஷா, சுபிக்ஷாக்கு பார்வதி. கிழிஞ்சு போச்சு. நம்ம எதிர்பார்த்த விஷயங்கள் தான் நடக்குது. நம்ம எதிர்பார்ப்பை கரெக்டா பூர்த்தி செய்யறாங்க இல்லையோ, உள்ள என்ன பண்ணிருக்காங்க, ஒரு வெங்காயமும் நடக்கல. பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்க வேண்டியதான். அப்படியே டுவெண்ட்டி ஃபோர் பார் செவனை உள்ள அவங்களா சிரிச்சுக்கிறாங்க அப்படின்றாங்க. எதுக்கு இப்ப சிரிச்சாங்க? ஓ, காமெடி போது போல் இருக்கு, சரி நம்மளும் சேர்ந்து சிரிச்சுக்குவோம் அப்படின்னு வேண்டியதான் நம்மளும். வேற வழி இல்லை மக்களே. பிக் பாஸ் டென்ஷன் ஆகி கோர்ட் is urgent அப்படின்னு வந்து கடைசியில் அந்த ஆளே சொல்ற மாதிரி ஆக்கி விட்டுருக்காங்கன்னா அப்ப எந்த அளவுக்கு இவங்க டாஸ்க் விளையாண்டுருக்காங்கன்னு பாத்துக்கோங்க. பேசுது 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 பேசிட்டே இருக்கு. யாரை பத்தி சொல்றேன்ற உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கொய்யால ஐயோ, எனக்கு வாழ்க்கையில ஒரே ஒரு ஆசை தான். எனக்கு வந்து எனக்கு கடவுள்னு ஒருத்தர் இருந்தான்னா எல்லா கடவுளுக்கும் ஒரே ஒரு ஆசை தான். நான் போய் உண்டியல கூட காசு போட தயார். அது என்ன ஆசைன்னு நான் வெளியே சொல்ல விரும்பல. உங்களுக்கு அந்த ஆசை இருக்கும்னு எனக்கு தெரியும். அது மட்டும் நடந்துச்சுன்னா அந்த உலகமே நல்லா இருக்கும். ம் அடுத்து விக்கல்ஸ் விக்ரம், அவனும் கொஞ்சம் ஓவர் டூ பண்றான். காதுல வந்து இது பண்ணிட்டு வர்றது, அவங்க வந்து அந்த ஃபன் பண்றதுக்காக சில விஷயங்கள் எடுத்து வச்சிருக்காங்க. எச்சின்ற பேர்ல வந்து பாக்கெட்டுக்குள்ள வந்து கொஞ்சம் சோப்பு தண்ணி, அப்புறம் வந்து ரத்தம்ன்ற பேர்ல வந்து ஒரு விஷயம், இதெல்லாம் வந்து இவங்களுக்கு கையில கிடைச்சதை வச்சு ஓகே ஏதோ ஒரு ஃபன் பண்ணணும், ஃபன் எலமெண்டா கொண்டு போலான்னு ஒரு ஒரு சில விஷயங்கள் வந்திருக்கு. ஆனா அங்க அவங்க ஓவர் டூ பண்ற பார்க்கும்போது எஃப்ஜே இவங்க ஒரு விஷயத்தை எடுத்து கொடுத்தா அந்த இடத்துல எஃப்ஜேவும் கானா வினோத்தும் செஞ்சு காமெடி பண்ணணும், இதை ஃபன் பண்ணணும் அப்படின்ற பேர்ல வந்து அதை கெடுத்து விட்டுறாங்க அந்த இடத்துல. ஆஹ் இதை வந்து அதுக்கு அனுப்புமா, இதை இதுக்கு அனுப்புமா, மொத்தத்துல கிரெடிட் ஸ்டீல் பண்ணும், நேச்சுரலா ஒரு கண்டென்ட் உருவாகும்ல. இப்ப எக்ஸாம்பிளுக்கு அஞ்சாவது சீசன்ல கோர்ட் டாஸ்க் உள்ள ஒவ்வொருத்தரும் சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா சிரிக்கணுன்றக்காக போய் இவங்க சிரிக்கல உள்ள. ஆனா இந்த சீசன்ல ஒவ்வொருத்தரும் உள்ள ஒரு விஷயம் சிரிக்கிறான் அப்படின்னா சிரிக்கணுன்றக்காகவே சிரிக்கிறான், நாங்க ஃபன் பண்றோம்னு வெளியே காட்டுறக்காகவே பண்றான். இது ஒரு கண்டென்ட்டா மேக் பண்ணணும், சூப்பரா வெளியே போகணும், அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்னு இவங்க பிளான் பண்ணி பண்றதுனால ஒவ்வொரு டாஸ்க்கும் நாசமா போகுது. அதுல பாரு அவர்களுடைய வந்து எல்லா அவங்க உள்ள கால் வச்சாங்கன்னா என்ன ஆகும், எல்லா விஷயத்துலையும் என்ன ஆகும்னு நான் சொல்ல வேண்டியதில்லை, நீங்களா தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம்தான். இதுல மட்டும் என்ன மதி விஷயம் என்னது விதி விலக்கா என்ன? சுபிக்ஷா கொஞ்சம் யோசிச்சிருக்கலாம், வேற யாராவது செலக்ட் பண்ணிருக்கலாம்னு. ஆ மாத்தி செலக்ட் பண்ணியிருக்கா மட்டும் இது தூக்கி நிப்பாட்டி இருப்பாங்களா அப்படின்னு கேட்டா அதுவும் இல்லைதான், கரெக்ட் தான். சரி, போற போக்குல ஒரு விஷயம் நடந்திருக்கு, பிக் பாஸுக்கு தெரிஞ்சிருச்சு, இனி இவங்களை வச்சு உருட்டி ஒன்றும் ஆக போறதில்ல, முடிச்சு விடுவோம் அப்படின்னு புரிஞ்சிருக்கு. அதனால அவரே முடிச்சிட்டாரு. எங்கடா போக போறீங்க, என்னடா பண்ண போறீங்க, சீசனை முடிச்சிட்டீங்களேடா, சீசனை முடிச்சிட்டீங்களேடா.